Welcome to studio news. இருக்காங்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஓபிஎஸோட ஆதரவு வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இடி ரைடு விட்டுருந்தாங்க. சில சொத்துக்களை முடக்கிட்டாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஓபிஎஸ் கூட்டணியில் தானே இருக்கார், ஆனாலும் ஓபிஎஸ்க்கு செக் வைக்கிறாங்களேன்ற மாதிரி கேட்பீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட சம்மந்தி வச்சு சம்மந்திக்கு ராமலிங்கம் வச்சு பார்த்தீங்கன்னா செக் வைக்கிறாங்க. சேலம் இளங்கோன் பார்த்தீங்கன்னா அவரோட அவருக்கும் செக் வைக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி தருமான்னு கேட்டிங்கன்னா நெருக்கடி தரதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ இதை பற்றி டீப்பாக ஆலோசனை பண்ணும்போது ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கி பாஜக வந்து தேர்தலை சந்தித்தா மட்டும்தான் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா பாஜக நினச்ச டார்கெட் அடைய முடியுன்ற மாதிரி தான் உண்மை. அதிமுக தயவு இல்லாமல் சில கட்சிகள் இப்போ தேமுதிக, பாமக இவங்களெல்லாம் வச்சு வந்து ஃபேஸ் பண்ணால் பெரிய லெவலில் வாக்கு வங்கி வராது, எதிர்கட்சியாக கூட வர முடியாது. ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு திமுகன்ற பார்ட்டியை வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்க. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலையும் கூட அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் இப்போ ஜெயலலிதா அவங்க மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக பலம் வாய்ந்த அதிமுகன்னு சொல்லலாம். இப்போ வந்து கட்சியில் உடஞ்சிருக்கு, பிரிஞ்சிருக்காங்க அணி அணியாக. ஸோ ஈரோடு இடைத்தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டார், புறக்கணிச்சிட்டார். விக்ரவாண்டி மாதிரியே இந்த ஈரோடையும் விக்ரவாண்டி கூட என்ன சொன்னாங்க, பாமகவோட அது சைடு வருது, ஸோ பாமக போட்டிடுன்ற மாதிரி விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இது கொங்கு மண்டலத்துக்கு கூட வருது ஈரோன்றது. அப்போ கொங்கு மண்டல போட்டின்னும் அதிமுக பலம் வாய்ந்த கட்சின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் புறக்கணிச்சதுக்கு பின்னாடில ஒரு அரசியல் இருக்குன்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு இடைத்தேர்தல் ஈவி கே இளங்கோ நின்றார் பார்த்தீங்களா, அப்போ வந்து அதிமுக அவைத்தலைவரை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை சின்னம் முடிவு பண்ணி நீங்களாவே வந்து அந்த தேர்தலுக்கு மட்டும்தான் அந்த இரட்டை இலை சின்ன விவகாரத்தில் வந்து அவைத்தலைவரெல்லாம் முன்னிறுத்தி வந்து ஒரு விஷயம் தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அடுத்த தேர்தல் எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி தான் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கொடுத்தது தவறுன்ற மாதிரி புகழேந்திலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு பின்னால் என்ன நடக்குதுன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பதவி விசாரிக்கிறதுக்கு தடை வாங்கியிருக்காருல. ஸோ அது எதனால தடை வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து சொல்கிறாங்க, அது சிறு வழக்கு நிலுவையில் இருக்குது, ஸோ அதை விசாரிக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அப்போ சிறு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இரட்டை இலை சின்ன பிரச்சனை இருக்குது, அப்போ ஒரு அணி கொட்டு நீங்கள் எப்படி தரீங்கன்ற மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு நோக்கி புகழேந்தி, சூரியமூர்த்தி போன்ற நபருக்கெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அதான் சிக்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு சிக்கலாக தான் இப்போ நீடிச்சிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.